இந்த இடத்துல அங்கேருந்து பார்க்கும்போது யூட்டர்னுக்கு யாரும் வரல.
வரல.
அப்போ நீங்கள் இதே மூணாவது கியரில் போகலாம்.
ஓகே.
ஆனால் இங்கே இந்த இடத்துல வண்டி நின்றுச்சுன்னா நம்ம ரெண்டாவது கியருக்கு மாற்றிக்கணும்.
சடனாக வந்து கீர் மாற்றி
எப்போவுமே சிக்னலில் போகும்போது சிக்னல் எப்போ போடுவாங்கன்னு நமக்கே தெரியாது.
தெரியாது.
நம்பர் இருக்கும், சில இதில் நம்பர் இருக்காது. போயிட்டு இருபது இருக்கா, எவ்வளோ இருக்குது?
ம். தெரிய
லாரி வருது, லைட்டாக கவனிங்க. ஆ போதும் போதும், ரெட் லைட் போட்டாச்சு.
ஆமாம், ரெட் லைட்
அப்போ நீங்கள் கிளச்சை மட்டும் வேகமாக பிடிக்கலாம், ஆனால் பிரேக் அதே வேகத்தில் பிடிக்கக்கூடாது. அந்த இடத்துல நம்ம வந்து வண்டி இல்லைன்னு சொல்லி ஏறணும். ஆனால் வ வந்த அவன் திடீர்னு அவன் ரெடியாக இருப்பான் வர்றதுக்கு.
ஆமாம், வண்டி திடீர்னு வந்துடுச்சு அப்படின்னா ஓகே.
அதுக்கு தான் நான் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் வந்துட்டான் அப்படின்னா நம்ம கொஞ்சம் அவனுக்கு இடம் கொடுத்துடணும்.
கேர்ஃபுல்லாக.
பஸ் வருது பற்றில பின்னாடி போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
ம்.
அந்த பஸ்ஸு கண்டிப்பாக வேகமாக வருவான்.
ம்.
அப்போ நீங்கள் லெஃப்ட்டில் கொஞ்சம் மெதுவாக போனீங்கன்னா இடம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த பஸ்ஸு வேகமாக போயிடும்.
அவங்களுக்கு இடம்.
இந்த கண்ணாடி பாருங்கள், இங்கே கார் வருதா?
ம். ம்.
அப்போ பிரேக் லைட்டாக வச்சு செகண்ட் எடுத்துருங்க. பிரேக்லேருந்து கார் எடுத்துருங்க. ஓகே தான். மெதுவாக லூஸ் பண்ணுங்கள். ரைட்டில் பார்த்துட்டு மெதுவாக லூஸ் பண்ணிட்டு காலை மெதுவாக எடுத்துகிட்டு நேராக போய்டுங்க.
டேஸ்ட் கொடுக்கவா?
ஆ கொஞ்சம் கொடுத்தோம் ரைட்டில் நம்ம கொஞ்சம் லைட்டாக. ஆ போதும் போதும். இந்த லைன் இந்த லைன் ஃப்ரீயாக இருந்தால் போய்டுங்க. இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணி கிளச்சை பிடிச்சி அப்படியே செகண்ட் எடுத்துருங்க ஓரமாக. கிளச்சை நைஸாக லூஸ் பண்ணுங்கள். நைஸாக ரேஸ் கொடுங்க. அந்த கண்ணாடி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் இது கொஞ்சம் பாருங்கள்.
இதுவும் பா.
ஆ மாறி மாறி பாருங்கள். நம்ம நேராக போகிறோம் டிராஃபிக்கில், கொஞ்சம் பிரேக்கில் எடுத்துங்க.
ம். ஓகே.
இன்றைக்கி அந்த ரோடு பிளாக்னால இந்த ரோடு கொடுக்குறேன்.
ஓகே.
போதும். பிரேக் லூஸ் பண்ணிட்டு அப்படியே மெதுவாக பிரேக்கில் காலை வச்சுட்டு ஃபஸ்ட் கியர் போடுங்க ஓரமாக. ம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கிளச்சில் ஸ்லோவாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
ஓகே.
ஸ்டேரிங்கை கொஞ்சம் அந்த பக்கம் எடுக்கணும் லைட்டாக.
சிக்னல் கொடுத்துரு.
போதும் போதும். கிளச்சை மட்டும் நைஸாக தூக்குங்க. பஸ்ஸுக்கு பின்னாடி போங்க, அப்படி மெதுவாக போங்க. ரைட்டில் கொஞ்சம் மாறிக்கங்க. கொஞ்சம் மாறினா போதும். நேராக ரோடு ஃப்ரீயாக இருக்கு பாருங்கள். ஆ ரேஸ் கொடுங்க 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 கொடுங்க. ரைட்டில் கொஞ்சம் மாறிக்கங்க. ரேஸ் கொடுத்துட்டு இப்போ ரேஸ் விட்டுட்டு கிளச்சு பிடிங்க. செகண்ட் போடுங்க. கொஞ்சம் ரைட்டில் லைட்டாக மாறிட்டு கிளச்சு வெளியிடுங்க. ஆ லைட்டாக கொடுங்க ரேஸ். இப்போ கிளச்சுக்கு வேலை இல்லை உங்களுக்கு. ரைட்லேயே போங்க. கொஞ்சம் ரைட் எடுத்தால் போதும். ஆ இந்த இந்த அளவு போதும்.
ம்.
அப்படியே போயிட்டே இருங்க. மெதுவாக லெஃப்ட்டு கொஞ்சம், ஆ கொஞ்சம் ரைட்டு,
மிடில் போகணுமா?
ஆ மிடில் போயிட்டே இருங்க. அப்படியே ரேஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சிட்டு போங்க.
ம்.
கொஞ்சம் ரைட்டில் எடுத்துக்கங்க. ஹார்ன் அடிங்க கொஞ்சம் லைட்டாக. ஆ போதும். கொஞ்சம் ரைட்டாக எடுத்துக்கங்க. ஏன்னா ஆ போதும் போதும். இன்னும் கொஞ்சம் ரைட்டாக எடுத்துக்கங்க. இன்னும் கொஞ்சம் ரைட்டாக எடுத்துக்கங்க.
ஆட்டோ.
ஆ போதும், இது போதும். ஹார்ன் அடிச்சுட்டு கொஞ்சம் ரைட் ரைட்லேயே போங்க. கொஞ்சம் ரேஸ் நிறுத்திக்கோங்க. கொஞ்சம் ரைட்லேயே போங்க வண்டியை லைட்டில். ஆ ரேஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்கள்.
லெஃப்ட்டை பாருங்கள் கண்ணாடி. இந்த பஸ்ஸை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு போயிட்டே இருங்க.
ம்.
நேராக நேரம் இதுலேயே போய்ட்டு இருங்க. இந்த ரோடு கவனிங்க. இந்த ரோடு அப்படியே லைனாக கவனிச்சு போயிட்டே இருந்தாலே நம்ம கண்ட்ரோல் வந்துடும். இது ஸ்டார்டிங் ஒரு கிளிப்பு தான்.
ம் ம்
நீங்கள் அடுத்ததாக எப்படி ஓட்டுறீங்கன்னு அடுத்த கிளிப்பில் பார்க்கலாம் நெக்ஸ்ட் டைமில்.
ஓ ஓகே.
ஓகே, டைம் கிடைக்கும். லெஃப்டில் வந்துடுங்க. மொதல் மொதல் ரொம்ப நியூவஸாக இருந்துச்சுல்ல உங்களுக்கு, இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் வந்துருக்கு கொஞ்சம்.
ஆமாம், இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் வந்துருக்கு.
அதனால் கொஞ்சம் லைட்டாக வச்சுருக்கேன்.
ம். ஓகே.
நேரம் போய்டும்.
கிளச் மாற்றலாமா?
கொஞ்சம் போனதுக்கப்புறம் மாற்றிக்கங்க.
சரி.
ஆ, ஸ்டீரிங்கை மட்டும் ஒரு கையில் பிடிச்சிட்டு ரேஸை விட்டுருங்க.
ம்
கிளச்சை கரெக்டாக போட்டு நடுவில் நடுவில் எடுங்க. எப்பவுமே நடுவில் விட்டுட்டு ஆ இப்போ போடுங்க. விடாமல் இருந்தீங்கன்னா அந்த பல் அப்படி நிற்கும், ஃபஸ்ட்டுக்கு போய்டும். அப்படியே லெஃப்ட்லேயே போய்டும். கொஞ்சம் மெதுவாக போங்க.
ம்
இங்கே லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. மெதுவாக கவனிங்க.
ம்.
லெஃப்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க. அந்த வண்டி வராது. இப்போ ரைட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. ஆ, மாறிட்டிங்களா? இந்த லைன் கரெக்டாக இந்த லைனை கவனிங்க.
Middle line, middle line.
ஆ, middle லைனை கவனிச்சுட்டு இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்கள். மிடில் லைன் ரொம்ப கவனிங்க. லாங் டிஸ்டன்ஸில் கரெக்டாக கவனிங்க.
ம்.
அப்போ தான் நம்ம எங்கே போகிறோங்கிறது தெரியும். கொஞ்சம் தான் கொடுப்பேன், ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுப்பேன்.
ஓகே ஓகே.
அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம்.
சரி.
இப்போ ஸ்பீடு போங்க. ஸ்பீடு போயிட்டு இருபது இருக்கா?
ம்.
எவ்வளோ இருக்குது? இப்போ லாரி வருது, லைட்டாக கவனிங்க.
தெரியல.
ஆ, போதும் போதும். ரெட் லைட் போட்டாச்சு.
ஆமாம், ரெட் லைட்
அப்போ நீங்கள் கிளச்சை மட்டும் வேகமாக பிடிக்கலாம். ஆனால் பிரேக் அதே வேகத்தில் பிடிக்கக்கூடாது.
மெல்லமாக அப்படி.
மெல்லமாக பிடிங்க. ஆ, கீரை மூணுலேருந்து ரெண்டு எடுத்து ரெண்டுலேருந்து ஒன்று எடுத்துருங்க அப்படியே. அவ்வளோதான்.
ம்
ரோட்டை பார்த்துட்டு வண்டி நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டின வண்டியை பிரேக்கை லூஸ் பண்ணி நிப்பாட்டுங்க.
ம்
அப்போ தான் பதட்டம் வராது. லூஸ் பண்ணிட்டீங்களே?
ம்.
ம். கிளச்சை நம்ம ரொம்ப எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் லூஸ் பண்ணாலே அந்த மூமெண்ட்லேயே கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் எடுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிடும்.
லைட்டாக மூவ் பண்ணுங்கள் கிளச்சை. ஆ, கரெக்டானு பாருங்கள். பாயிண்ட்டு பாயிண்ட் வரும், கரெக்டாக வரும். அந்த பாயிண்ட் வரும்போது அப்படியே லைட்டாக ரேஸில் காலை மாற்றிக்கங்க. அவ்வளோதான். முடிஞ்சுதா?
ம்
அவ்வளோதான். ரேஸ் கொடுத்துருங்க. இந்த ரேஸ் போதும். உடனே போகணுன்னா ரேஸ் விட்டுருங்க.
ம்.
கிளச்சுக்கு வாங்க. செகண்டை போட்டு இந்த சைடு கொஞ்சம் எடுத்து கிளச் எடுங்க. இப்போ இப்போ அந்த சைடு கொஞ்சம் எடுங்க வண்டியை. சரிங்களா? நேராக போய்டுங்க. லெஃப்ட்டில் வந்து நேராக போங்க. ஆ, ஓகே, கரெக்டாக இருக்கா?
ஓகே.
ஆ, இப்போ ரைட்டில் மாறிக்கிறல அந்த பக்கம். கரெக்ட். மெதுவாக வண்டி வருது, வண்டி வருது. விட்டுருங்க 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 விட்டுருங்க. லெஃப்ட்டில் வந்துடுங்க, லெஃப்ட்டில் வந்துடுங்க. போதும் போதும். நேராக போய்டுங்க. இது கவனிக்கணும், சரியா?
ம்.
ஏதாவது ஒரு கிளிப்பு தேவை எனக்கு, அதனால தான் வச்சுருக்கேன்.
ஓகே.
லெஃப்ட்டில் கவனிங்க. இப்போ நெக்ஸ்ட்டு தேர்டு கியர் கிளச்சை பிடிச்சி கரெக்டாக பாயிண்டில் நியூட்ரல் வந்து அப்படி போடணும். அவ்வளோதான். மெதுவாக தூக்கி விடுங்க, போகலாம்.
அந்த இடத்துல நம்ம வந்து வண்டி இல்லைன்னு சொல்லி ஏறணும். ஆனால் வ வந்த அவன் திடீர்னு அவன் ரெடியாக இருப்பான் வர்றதுக்கு.
ஆமா, வண்டி திடீர்னு வந்துடுச்சு. ஓகே.
அதுக்கு தான் நான் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் வந்துட்டான் அப்படின்னா நம்ம கொஞ்சம் அவனுக்கு இடம் கொடுத்துடணும்.
கேர்ஃபுல்லா.
இந்த ஆட்டோ கவனிங்க, ரைட்டில் வந்து கொஞ்சம், அவ்வளோதான். ஏதாவது தப்பு நடக்காமல் யாரும் ஓட்ட முடியாது. வீடியோவில் தப்பு இருந்தால் தான் பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் நான் நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கோங்கிறது அவங்களுக்கு கரெக்ஷன் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான்.
ம் ம். தெரியும். தெரியும்.
கொஞ்சம் மெதுவாக போங்க, ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்குது, கொஞ்சம் மெதுவாக போங்க.
ம்.
ம் போகலாம். எப்போவுமே சிக்னலில் போகும்போது சிக்னல் எப்போ போடுவாங்கன்னு நமக்கே தெரியாது.
தெரியாது. ஸோ
நம்பர் இருக்கும், சில இதில் நம்பர் இருக்காது. பஸ் வருது பற்றில பின்னாடி போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. அந்த பஸ்ஸு கண்டிப்பாக வேகமாக வருவான்.
ம்.
அப்போ நீங்கள் லெஃப்ட்டில் கொஞ்சம் மெதுவாக போனீங்கன்னா, இடம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த பஸ்ஸு வேகமாக போயிடுவான்.
அவங்களுக்கு இடம் கொடுத்து
லெஃப்ட்டில் ரொம்ப ஒட்டி போகக்கூடாது. இந்த அம்மாவுக்கு எவ்வளோ போகலாம் அதான் கணக்கு. இந்த இடத்துல அங்கேருந்து பார்க்கும்போது யூட்டனுக்கு யாரும் வரல, அப்போ நீங்கள் இதே மூணாவது கியரில் போகலாம்.
வரல. ஓகே.
ஆனால் இங்கே இந்த இடத்துல வண்டி நின்றுச்சுன்னா நம்ம ரெண்டாவது கியருக்கு மாற்றிக்கணும்.
சடனா வந்து கீர் மாத்து.
ஸ்டார்டிங்கில் உங்களை போட்டு நான் ப்ரெஷர் கொடுத்ததேன் ரீசன் என்ன, ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கற்றுக்கிறணும், அப்போ தான் கண்ட்ரோல் வரும்.
ஆமா. இது கொஞ்சம் கண்ட்ரோல்.
ஆட்டோக்காரன் எப்படி ஏறி வரோம் முதல்ல ராங் ரூட்டு, அதனால் கொஞ்சம் மெதுவாக போவோம். இப்போ நம்ம அந்த பஸ்ஸுக்கு பின்னாடியே போகலாம்.
ம்.
அப்போ இருந்த ஸ்பீடை கொஞ்சம் குறைக்கணும். இந்த பஸ் வருதுல்ல, இந்த கண்ணாடி பாருங்கள், உங்கள் கார் வருதா, அப்போ பிரேக் லைட்டாக வச்சு செகண்ட் எடுத்துருங்க.
ம்.
பிரேக்லேருந்து கார் எடுத்துருங்க. கொஞ்சம் நீங்கள் வைக்கிற காலை கரெக்டாக எடுக்கணும்.
ஓ.
லைட்டாக போங்க. லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு அப்படியே லெஃப்ட் மாறிட்டு அங்கே போய் கொஞ்சம் ஸ்லோ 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 பண்ணலாம். ம் இங்கே அப்படியே கரெக்டாக இந்த லைனில் கிளச்சை பிடிச்சி கரெக்டாக பிரேக்கில் கிளச்சை பிடிச்சி கரெக்டாக பிரேக்கில் வைங்க. அப்படியே நிறுத்துருங்க. நிறுத்தினதுக்கப்புறம் கண்ணாடி பாருங்கள், ரெண்டு பக்கம் வண்டி இல்லைல்ல, அப்போ நியூட்ரல் பண்ணுங்க.
ம்.
நியூட்ரல் கரெக்டாக பண்ணுங்கள். ஓகே, கொஞ்சம் இதாக இருக்கும், ஷேக் ஆகும்.
ம்.
அதனால தான் லைட்டாக ஆட்டி பார்த்துடணும். ஒரு சைடு மட்டும் ஆட்டி பார்த்தாலே போயிடும், ஏதாவது ஒரு சைடு.
ம்.
சரிங்களா? இப்போ நம்ம வந்து அதை மட்டும் ஆஃப் பண்ணுங்கள் நடுவில் ரெட்டில். ஆ ஓகே.
எடுத்துடவா கியரு?
ஆ எடுத்துருங்க கிளச்சு. சரிங்களா?
சரி சார்.
ஹேண்ட் பிரேக் நான் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு.
ஆமாம், இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் வந்து.
உங்கள் அண்ணி வந்தாங்களோ?
ஆ, இன்னைக்கு வரல.
வரல. அவங்களே வச்சு ஒரு வீடியோ போடணும். சரிங்களா?
ஓகே.
மீதி கிளாஸ் நிறைய இருக்குல்ல, அதனால் நீங்கள் வந்து ஏதோ முடிக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதனால் டெய்லி நீங்கள் வந்துடுங்க.
மண் டியூஸ்டே வருவாங்க. ஆமாம். இந்த வாரம் எனக்கு work from office sir. So அதனால நான் ஃப்ரைடே சாட்டர்டே வருவேன்.
சரி.
நெக்ஸ்ட்டு வீக்ஸில் ஃபுல்லாக கண்டினியூஸாக வருவேன்.
ஆ அப்படியே வந்து கிளாஸை முடிச்சிடுங்க.
முடிச்சிடலாம். அப்போ நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக வந்தாக்கா முடிஞ்சிடும் டுவெண்ட்டி கிளாஸ்.
சரிங்களா? ஆ முடிஞ்சிடும். ஓகே ஓகே சரி. ரைட்டில் பார்த்து இறங்குப்பா, பஸ் வருது போதும், பார்த்து இறங்கு.
ம்.